அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். தந்தையை கொல்லும் வெறியுடன் கூற்று வந்து சேருமென எண்ணி பார்க்கவில்லை என்று கைகேயி கூறுதல். பாடல் எண் எண்ணூற்றி பதினான்கு. கொல்வெறியே கொண்டிங்கே கூற்று வந்து சேரும் என்றும் நல்லரசை ஆளும் எம் நாயகரை கோரும் என்றும் கல்லாத யான் சற்றும் கருதவில்லை, நேருகிற எல்லாமே விதிப்பயனே என்றறிவும் ஏறலையே. இதுவே எண்ணூற்றி பதினான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கொல்வெறியே கொண்டிங்கே கூற்று வந்து சேரும் என்றும் என்ற முதல் வரிக்கான விளக்கம், நம்முடைய தந்தையின் உயிரை கொல்லக்கூடிய வெறியே கொண்டு நம்முடைய இடத்தை நோக்கி, நம்முடைய தந்தை இருக்கும் இடத்தை நோக்கி கூற்றுவன் என்னும் யமன் வந்து சேருவான் என்றும், அவ்வாறு வந்து சேர்ந்த யமன் நல்லரசை ஆளும் எம் நாயகரை கோரும் என்றும், நம்முடைய நாட்டிலே நல்லரசு என்னும் நல்லாட்சியை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய நல்லாட்சியின் நாயகராக திகழக்கூடிய நம்முடைய மன்னராகிய தயரதரை அவருடைய உயிரை நம்மிடம் தருமாறு கேட்கும் என்றும் கல்லாத யான் சற்றும் கருதவில்லை நேருகிற மரணம் குறித்தும் வாழ்க்கை குறித்தும் முழுமையான ஒரு புரிதல் இல்லாத கைகேயியாகிய நான் சற்றும் அதை எண்ணி பார்க்கவில்லை. அத்துடன் உலகத்திலே நிகழ்கிற எல்லாமே விதிப்பயனே என்றறிவும் ஏறலையே. எல்லா செயல்களுமே விதியின் விளைவால், விதியின் திட்டத்தால் நிகழ்பவையே என்கிற ஒரு அறிவும் கூட என்னுடைய சிந்தனையுள் ஏறவில்லை. அதனால் எனக்கு மரணத்தை பற்றியும் ஒரு தெளிவு இல்லாமல் இருந்தது. நம்முடைய தந்தையும் அவ்வாறே அந்த கூற்றுவனால், அந்த விதி அமைத்து கொடுத்த, விதி பாதை போட்டு கொடுத்த அந்த கூற்றுவனால் நம்முடைய தந்தையின் உயிரும் கவரப்படும் என்பதும் எனக்கு தெரியவில்லை என்று கைகேயியானவள் பரதனை நோக்கி கூறினாள். இதுவே எண்ணூற்றி பதினான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி பதினைந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.